சித்தருங்க சும்மாலாம் பேர் வைக்கல, ஏதோ அவங்கவுங்க சொல்லிக்கிட்டோம்லாம் வைக்கல. அண்ணாமலையார் அப்படின்னா அண்ணாமலையார் உண்ணாமலையார். அப்போ உண்ணாமலையார்னா அந்த அம்மா, அண்ணாமலையார்னா சிவன். அப்போ அண்ணாமலையார்னா அண்ணாந்து பார்க்குற ஒரு மலை. அப்போ நீ அண்ணாந்து பார்த்தீங்கன்னா மலை தெரியும். ஆனால் இன்ன வரைக்கும் அண்ணாமலையை யாரும் பார்த்ததில்லை. அப்போ அண்ணாமலைனா அண்ணாக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம சிரசில் இருக்கக்கூடிய அந்த சுற்றம்பலம், சிற்றம்பலத்துக்கு பேர் தான் அண்ணாமலை. அப்போ உண்ணாமலைனா உள்நாக்கு வழியாக செல்வதற்காக உண்ணாமலை. இதெல்லாம் அவங்க வச்ச பேர்கள் தான். அதை வச்சுட்டு நம்ம ஆளுங்க வெளியவும் ஒரு இது வச்சுட்டாங்க, அண்ணாமலையை பார்க்கணும், உண்ணாமலைக்கு போகணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தத்துவம் உண்டு. அதன் வழியாவது மக்கள் வரட்டும், பார்க்கட்டும், பழகட்டும் அப்படின்னு சொல்லி தான் அதெல்லாம் வைக்கிறது. ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா,
ஒவ்வொரு தத்துவத்துக்கும் உருவம் கொடுத்து
உருவம் கொடுத்து அதுக்கு ஒரு இது
அதுக்கு ஒரு கதை கதை பண்ணி.
கதை பண்ணி அதில் போய் இவங்க வாழ்நாளில் செலவழித்து அதுக்கே இவங்க காலங்களை நேரங்களை செலவு பண்ணிட்டாங்க. மலைகளில் வந்து பவர் இருக்குது, இது இருக்குன்னா அங்கே எப்படி பவர் இருக்கும்? மலையில் இருட்டாக தான் இருக்கும். ஆனால் அங்கே ஒளி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே நீங்கள் கொண்டு போய் ஒளியை வச்சா தானே ஒளி வரும். அப்போ மலைகளில் பவர் இருக்குன்னா யாரால் இருக்குது? சித்த புருஷர்களால் இருக்குது. அவங்க தவம் பண்ணுறாங்க. அவங்க தவம் பண்ணி அந்த ஆற்றல்களை அவங்களுக்கு மூலயமா அது வெளியே வந்து அங்கே இருக்க மக்களுக்கோ அங்கே இருக்க நல்ல விஷயங்களுக்கோ அது பரவுது. அதனால் தவவாதிகள் கிட்ட தான் அந்த விஷயம் இருக்குது. அதுக்கு வேணால் நம்ம போகலாம். ஆனால் இந்த மாதிரி கிரிவலம் போகிறேன் அது போகிறேன்னா இனிமேல்லாம் நம்ம போகக்கூடாது. அதிலலாம் எந்த விஷயமும் கிடையாது. உட்காந்து எடுக்கணும். இப்போ முருகர் என்ன பண்ணுறாரு, வேலை தூக்கிட்டு மயிலை தூக்கிட்டு நான் உலகத்தை சுற்றி வர ஒரு நொடியிலன்ட்டு போகிறாரு. ஆனால் ஞானப்பழம் யாருக்கு கிடச்சிது?
விநாயகர்.
விநாயகருக்கு. எதை சுற்றினாரு?
ஆமா அப்பாவா?
அம்மா அப்பாவை. அப்போ உலகம்னா யார்?
ஆமாம்.
அம்மா அப்பா. ஆனால் அவர் சொன்ன அம்மா அப்பா எதுனா நம்ம உள்ளே இருக்கிற அறிவும் மனமும். மனம்தான் நமக்கு தாய், அறிவு தான் நமக்கு தந்தை. அப்போ அதை சுற்றினா ஞானம் கிடச்சிட போகுது. அதை விட்டுட்டு உலகத்தை சுற்றினா எங்கே கிடைக்கும்? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே சுற்றுனா தான் ஞானம். இதெல்லாம் சிம்பாலிக்காக வேணுன்றது தான் அங்கே ஒரு கதையாக வச்சு அதை ஒரு திருவிளையாடல் அப்படி சொல்லி மக்களுக்கு அப்படி காமிச்சு கொடுத்து அப்படி கொண்டு வராங்க. நம்ம ஆளுங்க ஞானப்பழம்னு சொல்கிறோம்ல, யாராவது பார்த்துருப்பாங்களா?
எந்த யுகத்திலையுமே ஞானப்பழம் எதுன்னா யாராலையும் காமிச்சிருக்க முடியாது. அப்போ ஞானப்பழம் என்னன்னா, அமிர்தம் என்னன்னா, நம்ம உள்ள தவங்கள் செய்ய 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 நமக்குள்ளேயே நறுமணம் வீசும், அமிர்தம் சுரக்கும். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு எல்லை இல்லைன்றாங்க. அதனுடைய நறுமணமும் அதனுடைய நினைவாற்றலும் அதனுடைய சுவையும் அதுக்கு எல்லையே இல்லைன்றாங்க. அந்த ஞானத்தை அமிர்தத்தை நம்ம சுவைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா சிரஞ்சீவி ஆகிடுவோன்றாங்க. சிரஞ்சீவினா அழியா நிலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த வித்தையினுடைய தத்துவத்தை அப்படியே வெளியே கொண்டு போய் வெளியே வச்சாங்க. அதனால் இந்த கோவில் தத்துவங்களில் நம்ம ஆரம்பத்தில் இருந்தது ரைட்டு, கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் கோவில் தத்துவம் எங்கே இருக்குன்னா உள்ளதான். அப்போ ஊன் உடம்பு தான் ஆலயம், உள்ளம் பெருங்கோவில்.
பெருங்கோயில்.
அப்போ வள்ளல் பிராணர். அப்போ வள்ளல் பிராணருக்கு வாய கோபுரவாசல்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, ஊன் உடம்பு ஆலயம், உள்ளே வந்து சிவன் இருக்குது. வள்ளல் பிரான் யார் அப்படின்னா, இந்த வித்தையை யார் சரி வர செய்கிறாங்களோ, இந்த பிராணனை பிடிச்சி போகிறாங்களோ அவங்களுக்கு தான் உள்ள வந்து விசேஷம் கிடைக்கும். இறைவனை பார்க்கக்கூடிய அம்சம் அவங்களுக்கு தான் வரும். மற்ற யாராவது இறைவனை பார்த்துருக்கேன் அதை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா பார்க்க முடியாது. அப்படியே ஒருவேளை பார்த்தேன்னு சொன்னாங்கன்னா அது சிறு தெய்வம் அல்லது துஷ்ட சக்திகள் அப்படின்னு சொல்கிறார். இவர் வள்ளலார் என்ன சொல்கிறாரு, சிறு தெய்வம் வழிபாடு ஆகாதப்பா அப்படி சொல்கிறார். அப்போ சிறு தெய்வம் வழிபாடு ஆகாதுன்னா எதை சொல்கிறார்? சிறு தெய்வங்கள்னால் இந்த ஊருங்களில் கிராமங்களில் கோவில் வச்சுட்டு கடை வெட்டுறேன் அதை வெட்டுறேன் இதை வெட்டுறேன்லாம் சொல்லி போட்டு அட்டகாசம் பண்ணுறாங்களா, அதெல்லாம் சிறு தெய்வம். அதை இவன் ஏதோ ஒரு வசியம் பண்ணி வச்சுருப்பான், ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை வச்சுருப்பான். அந்த வழிபாடெல்லாம் ஆகாது, அதெல்லாம் நீ செய்யாத. எந்த தெய்வம் வந்து இதெல்லாம் கேட்குது? சரி, அப்படிலாம் கொடுத்தா கூட அது என்ன பண்ண போகுது? அதனால் அதெல்லாம் மகான்கள் கண்டித்து நீ தெய்வ நிலையை காணணுன்னா உள்ளதான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உபதேசம் எடுக்கிறவங்க, புதுசாக எடுக்கிறவங்க இந்த தத்துவத்திலேருந்து நம்ம மாறக்கூடாது. புரியுதா? இப்போ இறைவன் வெளியே இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வெளியே ஓடக்கூடாது. அப்படி ஓடினோம்னா என்ன ஆகும்?
பயணத்தில் போய்.
பாவம் ஆகிடும். ஏன்னா இவ்வளோ காலம் நமக்கு தெரியாமல் இருந்தது. சத்திய வாக்கெல்லாம் கொடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு பேர் தான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம்னா என்ன?